ஓகேவா? இரு வரேன், இரு வரேன்.
என்னப்பா
நீ போ அங்கிட்டு.
வான்னு.
ரெடி? ஆ வா, ஆ வா.
என்னப்பா?
இப்போ என்னன்னா எல்லாத்தையும் தனித்தனி கலரில் வச்சுருக்கேன் அப்பா.
ஆ ஆ
இப்போ கரெக்டாக அந்த கலருக்கு நேரம் வைக்கணும்.
ஆ ஓகே.
நீ அந்த பக்கம் போய் உட்காந்துக்க, அப்பா நான் சேலஞ்ச் ஓப்பன் பண்ணுவேன்.
ம்
நீ கரெக்டாக வச்சுருக்கியா இல்லையான்னு பார்க்குறக்கா.
ம்
இப்போ உன்னை வீடியோ எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், சேலஞ்ச் ஓகே. கலர் கீழே பார்க்கக்கூடாது, கீழே குனிஞ்செல்லாம் பார்க்கக்கூடாது, சரியா?
ம் இது பாப்பாமா.
கரெக்டாக நீ எத்தனை மார்க் எடுத்திருக்கேன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிடும். ஓகே டன்.
ம்
இப்போ ஆ ரெடி.
ஆ ம் அதான்.
எத்தனை மார்க்குனா இங்கிட்டு
ம் ஒன்று இல்லையா?
இல்லை, ஒன்று கூட இல்லை. ஓகேவா? சரியா வச்சுருக்கியா? ஆ சரியா வச்சுருக்கியா?
ஆ ஆ
ம் ம்
தாத்தா.
இப்போ ஒரு மார்க் கூட இல்லை. நீ மூணாவது சான்ஸ் அவ்வளோதான், சரியா? இங்கே கடைசி சான்ஸு.
ம் ம்
ஆ என்ன பாரு, என்ன பாரு, கடைசி சான்ஸு.
ஆ ஓகே.
ஓகே பாருங்க, என்ன பார்த்துட்டு வை. ஆ
ம்
கரெக்டாக எத்தனை மார்க் எடுத்துருக்கேன் பார்த்துருவோம். என்ன எண்ணிக்கிட்டே இருக்க? அப்படி தானே?
இல்லை இல்லை.
ரெடியா? ஏய், நீ என்னப்பா எண்ணிக்கிட்டே இருக்க?
நான் கட்டா.
கரெக்டாக பார்ப்போமா?
ம்
எத்தனை மார்க் கரெக்டாக எடுத்துருவோமா?
ஆ
நீனே என்ன?
ம் ஒன்று,
இப்போ ஒன்று,
ரெண்டு,
ரெண்டு,
மூணு,
மூணு,
நாலு,
ஏய் நாலு பாயிண்ட் எடுத்துட்டாப்பா.
நாலு பாயிண்ட்.
ஏ பாரு,
ஜெயிச்சிட்டேன்.
ஜாலி சொல்லு, சாலி சொல்லு.
ஆ சாப்பிட்டா.